ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம cinima vettai. இந்த cinima வேட்டையில் இன்னைக்கு நாம் பார்க்க இருப்பது புரட்சி கலைஞர் கேப்டன் டாக்டர் கருப்பு எம்ஜிஆர், ஏழைகளின் தோழன், வாரி கொடுக்கும் வள்ளல், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படி நல்ல குணம் படைத்தவர் தான் நமது கேப்டன் vijaykanth. vijaykanth பற்றி சொல்லணும்னா இன்னைக்கு ஃபுல்லாக சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு நல்லது செஞ்சுருக்காரு, நல்ல தரமான படங்களை கொடுத்துருக்காரு. அரசியல் படங்கள்ல இருந்து போலீஸ் படங்கள் வரைக்கும் துணிச்சலாக தைரியமாக நடிக்கக்கூடிய ஒரே மாஸ் ஹீரோ நமது கேப்டன் vijaykanth. இவர் எப்போதும் ஒன் மேன் ஆர்மி.
மக்களை மிஞ்சின அதிகாரமும் இல்ல, அரசாங்கமும் இல்ல.
இப்படிப்பட்ட நல்ல மனிதன் சமீபத்தில் இறந்தபோது அவர் மக்கள் மேலே எவ்வளவு பாசம் வச்சிருந்தாரு, மக்கள் அவர் மேலே எவ்வளவு பாசம் வச்சிருந்தாங்கன்றது எல்லோருக்கும் தெரிய வந்தது. இதே தமிழ் சினிமாவில் இருக்கிற நடிகர்கள் 100% 80% பேர் vijaykanthுக்கு மரியாதை செலுத்த வரல, 20% மட்டும்தான் வந்திருந்தாங்க. அப்படி நல்ல தலைவனுக்கு மரியாதை செலுத்த வராத நடிகர்கள் எவ்வளவு கேவலமானவங்க. இதுக்காக அவங்க ரொம்பவே வெக்கப்படணும். இப்படி ஒரு நடிகனுக்கு நாம் ரசிகனாக இருக்கிறதுல நாமளும் வெக்கப்படணும். எதற்காக இதை பற்றி சொல்கிறேன்னா, இன்னைக்கு தமிழ் சினிமா இந்த நல்ல நிலைமையில இருக்கிறதுக்கு காரணம் நமது கேப்டன் vijaykanth தான். தமிழ் சினிமா கடனில் தவித்து கொண்டிருந்த போது மலேசியா, சிங்கப்பூர்னு எல்லா நடிகர்களையும் கூட்டி கொண்டு போயிட்டு கலை நிகழ்ச்சி நடத்தி அதில் வந்த நிதியை திரட்டி நடிகர் சங்க கடனை அடைத்து கொடுத்தார் நமது கேப்டன் vijaykanth. மலேசியா, சிங்கப்பூர்னு கலை நிகழ்ச்சி நடக்கும்போது கூட ரஜினி, கமல்னு நிறைய நடிகர்கள் ஃபேன் ஷர்ட்டோட வந்திருந்தாங்க. ஆனால் நம்ம கேப்டன் vijaykanth தமிழரோட பாரம்பரியம் மாறாத வேட்டி சட்டையில் வந்து மலேசியா, சிங்கப்பூர் வரைக்கும் தமிழரோட உணர்வை எடுத்து காட்டின பெருமை நமது கேப்டன் vijaykanthையே சேரும்.
கேட்கணும். தப்பிச்சு தப்பிச்சு ஓடிக்கிட்டே இருக்காருல்ல ரஜினி சார், விடாதீங்க. கமல் சாரை விடாதீங்க, ரஜினிகாந்தையும் விடாதீங்க சார். அதனாலதான் நீங்க நல்ல கேள்வியா கேட்கணும்.
அவர் அப்போதைக்கு சாதாரணமாக விட்டிருந்தால் இந்த தமிழ் சினிமா இந்த அளவுக்கு வளர்ந்திருக்குமான்றது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதில் ஒரு சில நடிகர்கள் சூர்யா, விஷால்னு ஒரு சில வீடியோலாம் பேசி போட்டிருந்தாங்க. என்ன போட்டிருந்தாங்க? போட்டானுங்க.
கேப்டன் vijaykanth அண்ணா வந்து இறந்துட்டாருன்ற விஷயம் வந்து இப்பதான் கேள்விப்பட்டேன். ஆனால் என்னை மன்னிச்சிடுங்க, முதல்ல என்னை மன்னிச்சிடுங்க. நான் சத்தியமாக இந்த நேரத்தில் நான் உங்கள் பக்கத்தில் இருந்து உங்கள் முகத்தை ஒரு முறை பார்த்து ஒரு காலை தொட்டு கும்பிட்டு.
மனசுக்கு அவ்வளோ வருத்தமா இருக்கு. ஒரு கண்ணில் துணிச்சலும் மறுகண்ணில் கருணையுமாய் வாழ்ந்த அபூர்வ கலைஞன் அவர்கள்.
கடைக்கோடி மக்கள் வரைக்கும்.
இதில் இன்னொரு ஒரு நடிகர் இருக்காருங்க. அதான் தலை தலைன்னு சொல்லிட்டு இருந்தவர் இப்போ ஏகேன்னு கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டு இருந்தார் பார்த்தீங்களா? அவர் ஒரு அறிக்கை கூட விடலைங்க. எவ்வளவு கேவலமான செயல். ஆனால் இதை பற்றி நாம் சொன்னோன்னா அஜித் ரசிகர்கள் என்ன சொல்லுவானுங்கன்னா, எங்கள் தலை எதுலேயும் கலந்துக்க மாட்டார், எதுக்கும் போக மாட்டாருன்னு சொல்லிடுவானுங்க. ஸோ அவரோட படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு தான் கலந்துக்க மாட்டார். ஒரு நல்ல தலைவனோட டெத்துக்கு கூடவா கலந்துக்க மாட்டார். ஸோ போனி கபூரோட மனைவி ஸ்ரீதேவி டெத்தானா அதுக்கு போய் கலந்துப்பாராம், இதுக்கு வர மாட்டாராம். ஜெயலலிதா டெத்தானா அதுக்கு போய் கலந்துக்குவாராம், இதுக்கு வர மாட்டாராம். இதில் எந்த விதத்துலங்க நியாயம்? நம்ம கேப்டன் விஜயகாந்த் இறந்தபோது 2 நாள் டைம் கொடுத்துருந்தாங்க. சினிமா ஷூட்டிங்லாம் கூட ரத்து பண்ணிட்டாங்க. ஆனால் இவனுங்க ஒருத்தங்க கூட வரல. ரஜினி, கமல், விஜய், அர்ஜுன் இப்படிப்பட்ட மாஸ் ஹீரோக்கள் மட்டுமே வந்திருந்தாங்க. நான் இவனுங்க நினச்சிருந்தா வந்திருக்கலாம். அப்படி நினைக்கலங்க. அவனுங்க எல்லோரும் ஃபேமிலியோட வெளிநாடு போயிட்டானுங்க நியூ இயரை கொண்டாடுறது. இதே அஜர்பைஜானில் தான் விடாமுயற்சி படத்தோட ஷூட்டிங்கில் அர்ஜுனும் நடிச்சிட்டு இருந்தார் அஜித் கூட. அர்ஜுன் வரும்போது அஜித் வரக்கூடாதா? இதுக்கு மேலேயும் இப்படி ஒரு நடிகனுக்கு நீங்கள் ரசிகனாக இருக்க போகிறீங்களா? இப்படி இருக்கிற நடிகர்கள் ஒரு நடிகன், அதாவது நல்ல தலைவன் நமது கேப்டனையே மதிக்காத போது ரசிகனை எப்படிங்க மதிப்பானுங்க? படத்தில் மட்டும் வீரவசனமெல்லாம் பேசுவானுங்க. ஆனால் அப்படிப்பட்ட நடிகர்களோட குணாதிசயம் விஜயகாந்தோட டெத்தில் தெரிஞ்சிருச்சுங்க, யார் யார் எப்படி எப்படின்றது.
யார் வந்தால் என்ன, வரலனா என்ன, ஆனால் தன்னோட ரசிகன், தன்னோட தொண்டன், அவர் நம்பின மக்கள் அவரை பார்க்க வந்தாங்க பார்த்தீங்களா, அது போதுங்க எங்கள் கேப்டனுக்கு. மக்கள் வெள்ளத்தில் அப்படியே மிதந்துட்டு வந்தாருங்க நம்ம கேப்டன். அப்படி தீவுத்திடலிலிருந்து கோயம்பேட்டுக்கு வர வழியில் கழுகு வந்து வட்டமிட்டது பார்த்தீங்களா? எந்த ஒரு தலைவனுக்காக இப்படியாவது வட்டமிட்டிருக்கா கழுகு? கடவுள் பெருமாள் ஊர்வலம் வரும்போது தான் அந்த அதிசயம் நடக்கும். ஸோ கடவுளுக்கும் மேலே தான் நமது கேப்டன் விஜயகாந்த். இப்படி வாழ்ந்திருக்காருங்க நம்ம கேப்டன்.
அதுக்கப்புறம் சினிமாவை சினிமாவாக பாருங்கள். பால் அபிஷேகம் பண்ணுறது, கட் அவுட் வைக்கிறது, எங்கள் தலைவன் தான் எங்களுக்கு கடவுள்னு பஞ்ச் டைலாக் பேசுறது, இதெல்லாம் வேணாங்க. சூர்யா ஒரு படத்தில் சொல்லுவாருங்க, அதாவது வேல் படம்னு நினைக்கிறேன். அந்த படத்தில் ஒரு சீன்ஸில் சென்னை ஏர்போர்ட்லேருந்து சொக்கம்பட்டி கிராமத்துக்கு, அதாவது மதுரைக்கு வரத்துக்கு 10 நிமிஷத்தில் வந்தேன்னு சொல்லுவாருங்க.
என்னடா முழிக்கிற? மெட்ராஸ் இருந்து 10 நிமிஷத்துல 400 கிலோமீட்டர் எப்படி தாண்டி வந்தேன்னு முழிக்கிறியா? மவுண்ட் ரோட்ல இருந்து மெட்ராஸ் ஏர்போர்ட்டுக்கு 3 நிமிஷம், மெட்ராஸ் ஏர்போர்ட்ல இருந்து மதுரை ஏர்போர்ட்டுக்கு பிளைட்ல 5 நிமிஷம், மதுரை ஏர்போர்ட்ல இருந்து திண்டுக்கல் வழியா சொக்கம்பட்டிக்கு 2 நிமிஷம். ஆக மொத்தம் 10 நிமிஷத்துல இங்க நிக்கிற பாத்தியா?
ஸோ சென்னையிலேருந்து மதுரைக்கு 10 நிமிஷத்தில் வந்த சூர்யாவுக்கு விஜயகாந்தோட டெத்துக்கு வரத்துக்கு டைம் இல்லையாம். இதற்காக 2 டேஸ் டைம் கொடுத்துருந்தாங்க, அதாவது 48 மணி நேரம். ஸோ அதுக்கப்புறம் வெளிநாட்டில் நியூ இயர்லாம் கொண்டாடிட்டு சிவகுமார், சூர்யா, கார்த்தின்னு விஜயகாந்தோட நினைவிடத்திற்கு வந்து அஞ்சலி செலுத்தி சூர்யா என்னம்மா நடிக்கிறாருங்க. நல்ல வேளை நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இல்லை, இல்லைனா அவரே வியந்து பார்த்துருப்பார் சூர்யாவோட நடிப்பை. இதுக்காக சூர்யாவுக்கு ஆஸ்கர் அவார்டே கொடுக்கலாங்க.
இதுக்கு முன்னாடி வந்தாங்க பார்த்தியா விஜயகாந்தோட டெத்துக்கு, ரஜினி, கமல், விஜய், அர்ஜுன் இவங்கெல்லாம் நடிகரே இல்லைங்க சுத்தமாக. சூர்யாவை நாம் ஏன் நடிப்பின் அரக்கன் சொல்கிறோன்னா இப்போ புரிஞ்சுதா? ஒரு நடிகனாக நிரூபித்து காண்பிச்சிட்டார் சூர்யா. சூப்பர் ஸ்டார், உலகநாயகன், தளபதி, ஆக்ஷன் கிங் இவங்க எல்லாம் சூர்யா கிட்ட நடிப்பை கற்றுக்கணுங்க. இன்னமும் கற்றுக்காம இருக்காங்க.
அடுத்து நம்ம தல அஜித் புனேலேருந்து சென்னைக்கு செம ஸ்பீடில் வந்தேன்னு சொன்னார். இதை எடுத்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாகவும் ஃபேஸ்புக்கில் இருந்து மொத்தமாக போட்டு கிளி கிளின்னு கிழிச்சானுங்க அஜித்தோட ரசிகர்கள். எங்கள் தலை எவ்வளோ ஸ்பீடில் வந்திருக்காரு பார்த்தீங்களா அப்படின்ட்டு. அதே போல் ஒவ்வொரு படத்துலேயும் அவர் பைக் வீலிங் பண்ணுறது, கார் சேசிங்கு, இப்படி மாசான சீன்ஸ்லாம் வைப்பார். அதை குயிக்காக முடிச்சிடுவார். உடனே இதற்கு அஜித்தோட ரசிகர்கள் எங்கள் தலை எப்படி பைக் வீலிங் பண்ணி செம ஸ்பீடில் ஓட்டுறாரு பார்த்தீங்களா, ரியலாக பண்ணுறாரு எங்கள் தலை அப்படின்னு போஸ்ட் போடுவாங்க. இந்த அளவுக்கு ரியலாக இருக்கிற ஒரு ஹீரோ நமது கேப்டன் விஜயகாந்தோட டெத்துக்கு 2 டேஸ் டைம் கொடுத்தோம், அவ்வளோ ஸ்பீடில் வர முடியாதா? ஸோ அஜித் மேலே எனக்கு நல்ல ஒரு அபிப்பிராயம் இருந்ததுங்க. இதை அவரே கெடுத்துக்கிட்டார். அவர் யாருக்குமே உண்மையாக இல்லை, தன்னோட ரசிகனுக்கும் உண்மையாக இருக்கலை. சினிமாவில் அறிமுகப்படுத்தின எஸ்பி பாலசுப்ரமணியம் அவருக்கும் உண்மையாக இருக்கலை. இதை எல்லாத்தையும் தாண்டி அவருக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அதை முடிச்சு வச்ச நம்ம கேப்டன் அவருக்கும் உண்மையாக இருக்கலை. ஆரம்ப காலகட்டங்களில் ரசிகர்களை சேர்த்துக்கொண்டு மன்றங்கள் ஆரம்பித்த அஜித் ஒரு ஸ்டேஜுக்கு வளர்ந்த பிறகு மன்றத்தை கலைத்து விட்டார். எஸ்பி பாலசுப்ரமணியம் தான் அவரை சினிமாவுக்கு அறிமுகப்படுத்தினார். ஆனால் அவரோட டெத்துக்கு கூட இவர் போகலை. அடுத்து பல படங்களில் தலை தலைன்னு கூப்பிட சொல்லிட்டு பாட்டெல்லாம் எழுதி டான்ஸ் எல்லாம் ஆடி கடைசியில் இப்போ என்னை தலைன்னு கூப்பிடாதீங்க, ஏகேன்னு கூப்பிடுங்கன்னு சொல்கிறாரு. ஸோ இவருக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற நடிகர் தளபதி விஜய் விஜயகாந்தோட டெத்துக்கு அஞ்சலி செலுத்த நைட்டு 10, 10:30 மணி அளவில் வந்திருந்தாருங்க. அவ்வளோ கூட்ட நெரிசலில் அவரை இடித்து கையெல்லாம் இழுத்து, ஸோ அதையெல்லாம் தாண்டி வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு கண்ணாடி பாக்ஸை தொட்டு விஜயகாந்தோட முகத்தை பார்த்து கண் கலங்கிட்டாருங்க தளபதி விஜய். தளபதி விஜய் திரும்பி போகும்போது கூட ஒரு நிமிஷம் நின்று பார்த்துட்டு போனாருங்க. அதற்கு என்ன அர்த்தம்? இதற்கு அப்புறம் இப்படி ஒரு மனுஷனோட முகத்தை பார்க்க முடியாது அப்படின்றதுனால இதை எல்லா நடிகர்களும் செஞ்சுருந்தாங்கன்னா அவருக்கு நல்ல ஒரு இறுதி அஞ்சலி செலுத்தின மாதிரி இருந்திருக்கும். ஸோ இதை எல்லாத்தையும் தாண்டி நம்ம தலை எப்படி ஒரு டைம் பூனேலேருந்து சென்னைக்கு பைக்லேயே வந்தாரோ அந்த மாதிரி மும்பையிலேருந்து கேப்டன் விஜயகாந்தோட டெத்துக்கு வந்திருந்தாருன்னா ஒரு ஜென்டில்மேன், நல்ல மனிதர்னு நாம் பேசியிருப்போம். இப்படி 30 வருஷமாக கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்ச பேரை ஒரே நாளில் கெடுத்துக்கிட்டாரு நம்ம தல அஜித். ஸோ நியூ இயர் கொண்டாட்டத்தில் கிளப்புக்கு போயிட்டு செம்மையாக டான்ஸ் ஆடுறாரு. செம சூப்பராக ஆடினாருங்க.
வேற லெவல். ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவ்வளோ கூட்ட நெரிசலில் ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி வந்து கேப்டன் விஜயகாந்தை பார்த்துட்டு போனாருங்க. அடுத்து சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார்னு ஒருத்தன் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் ஒரு வீடியோ மட்டும்தாங்க போட்டான். ஸோ 80s 90s vijaykanth கூட சேர்ந்து எத்தனை படம் நடிச்சிருப்பானுங்க அவங்க.
ஸோ நேரில் வந்து பார்க்கக்கூடாதா? vijaykanth நடிகர் சங்க தலைவராக இருக்கும்போது கூட இருந்து எல்லாத்தையும் பார்த்தவங்க. நடிகர் சங்கத்தை எப்படி வழி நடத்தினாருன்றதை கூட இருந்து பார்த்தவர் சரத்குமார். vijaykanthோட இறுதி அஞ்சலிக்கு கூட வரல. அடுத்து சூர்யாவோட தம்பி கார்த்தி இருக்கார் பார்த்தீங்களா? அஞ்சலி செலுத்தி விட்டு அங்கே வந்து சபதம் எடுக்கிறார். என்னன்னு, vijaykanth இது வரைக்கும் எவ்வளோ பேருக்கு சாப்பாடு போட்டாரோ அந்த மாதிரி இனிமே நான் செய்வேன் அப்படின்னு சபதம் எடுக்கிறாரு.
எப்பவும் அவரை மிஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். அவர் எங்கள் மனசில் எப்போ இருந்துகிட்டே இருப்பார்.
இதே சபதம் நடிகர் சங்கத்தில் செயலாளராக இருக்கும்போது ஒரு சபதம் எடுத்திருப்பார் இல்லையா? நடிகர் சங்கத்தில் நடிகர்கள் யாராவது இறந்து போனாலோ இல்லை அவங்களுக்கு முடியாமல் இருந்தாலோ அதை ஹெல்ப் பண்ணுற விதமாகவும் நடிகர் சங்கத்திலிருந்து நடிகர்களுக்கு இறுதி அஞ்சலி செலுத்துவேன்னு சபதம் கண்டிப்பாக எடுத்திருப்பார். ஸோ நடிகர் சங்கத்திலிருந்து நடிகர் சங்க தலைவர், நடிகர் சங்க செயலாளர், நடிகர் சங்க பொருளாளர் எல்லோரும் சேர்ந்து ஒட்டுமொத்த நடிகர்களையும் ஒன்று சேர்த்து அவருக்கு இறுதி அஞ்சலி செலுத்தி இருக்க வேண்டும். இதை தவற விட்டுட்டாங்க. ஸோ நமது கேப்டன் நடிகர் சங்க தலைவராக இருக்கும்போது தமிழ் சினிமாவை கடனிலிருந்து மீட்டெடுத்து நல்ல முறையில் தற்போது தமிழ் சினிமாவை வளர்த்து விட்டிருக்காரு. ஸோ அதற்காக அவங்க தென்னிந்திய தமிழ் சினிமாவோட கட்டிடம் புதுசாக கட்டிட்டு வராங்க. அதற்காவது கேப்டன் vijaykanthோட பேரை வைக்க சொல்லுங்கள். இதையாச்சும் அவனுங்க பண்ணுறானுங்களான்றத பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து தனுஷ்னு ஒருத்தன் இருக்கான் பார்த்தீங்களா? இந்த டைமில் கூட பப்ளிசிட்டி தேடுறானுங்க. அதாவது பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக இருக்கக்கூடிய அவனோட படம் கேப்டன் மில்லர் படம் ஆடியோ லான்ச்சில் நமது கேப்டன் vijaykanthுக்கு அஞ்சலி செலுத்துறேன்னு சொல்லி vijaykanthோட பாட்டை பாடி அதன் மூலமாக பப்ளிசிட்டியை தேடிக்கிறானுங்க. இப்படி ஒரு கேவலமான செயல். இந்த ஆடியோ லான்ச் நடத்துறதுக்கு டைம் இருக்குது உனக்கு, vijaykanthை வந்து பார்த்துட்டு போகிறதுக்கு டைம் இல்லையா?
ராசாவே ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது.
ஸோ ஒரு நாளில் அப்படி என்னங்க நடிக்க போகிறானுங்க இவனுங்க? ஒரே நாளில் மொத்த படத்தையும் நடித்து முடிச்சிருவானுங்களா? இல்லை ஒரே நாளில் ஒரு படத்தை ஃபுல்லாகவே நடித்து முடிச்சிருவானுங்களா? தனுஷோட அக்கா கல்லூரியில் சேரும்போது சீட் கிடைக்கல. அந்த சீட்டை வாங்கி கொடுத்து தன்னோட செலவில் படிக்க வச்சார் நமது கேப்டன் vijaykanth. அந்த நன்றி கடன் கூடவா இல்லை தனுஷ்க்கு? தனுஷ்க்கு ஆப்போசிட்டில் இருக்கிற நடிகர் யாருங்க? சிம்பு. சிம்பு படம் இப்போ ரீசெண்டாக நடிச்சிட்டு இருக்கானா இல்லையான்னு கூட தெரியல. vijaykanthோட டெத்துக்கு ஒரு அறிக்கை விட்றானே தவிர நேரில் வந்து பார்க்கணுன்ற ஒரு எண்ணம் இல்லைங்க அவனுக்கு. நெக்ஸ்ட்டு வளர்ந்து வரும் ஹீரோ சிவகார்த்திகேயன். அயலான் படம் ஆடியோ லான்ச்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா vijaykanthோட இல்லத்திற்கு சென்று அவரோட மகன்களை சந்தித்து ஆறுதல் தெரிவிக்கிறார். ஏன், எதுக்கு? அவரோட அயலான் படம் பொங்கலுக்கு ரிலீஸுங்க.
இப்படி போய் ஆறுதல் சொன்னால் தானே vijaykanthோட மகன்களுக்கு சிவகார்த்திகேயன் வந்து ஆறுதல் சொன்னார். அப்படி இருக்கும்போது அவரோட படத்தை பார்ப்பாங்க. இதுவும் ஒரு விதமான பப்ளிசிட்டி தான்.
ஸோ தனுஷ் கேப்டன் மில்லர் படத்தோட ஆடியோ லான்ச்சில் vijaykanthோட பாட்டை பாடி பப்ளிசிட்டி தேடினார். சிவகார்த்திகேயன் அயலான் படத்தோட ஆடியோ லான்ச்சை முடிச்சுட்டு வந்து கேப்டன் வீட்டிற்கு சென்று பப்ளிசிட்டி தேடுறாரு. இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு வித்தியாசமும் இல்லை.
அடுத்து லோகேஷ் கனகராஜ். இது வரைக்கும் அவர் 5 படம் தாங்க டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. இது வரைக்கும் vijaykanthஐ மீட் பண்ணியிருக்காரான்றது கூட தெரியல, அவரை பார்த்துருக்காரான்றது கூட தெரியல. ஸோ லோகேஷ் கனகராஜ் vijaykanthோட டெத்துக்கு வந்து அஞ்சலி செலுத்திட்டு போனார். விஜய் ஆண்டனி vijaykanthஐ பார்த்து கண்ணீர் மல்க அழுதார்.
விஜய் ஆண்டனி ரொம்பவே உணர்ச்சி வசப்பட்டு vijaykanthோட முகத்தை பார்த்துக்கிட்டே கண்ணாடி பாக்ஸுக்கு முத்தம் கொடுக்குறாருங்க. இதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம். இந்த மாதிரி உணர்ச்சி வசப்பட்ட விஜய் ஆண்டனிக்கு என்னோட சல்யூட். அடுத்து நகைச்சுவை நடிகர் வைகை புயல் வடிவேலுன்னு ஒருத்தன் இருக்கான் பார்த்தீங்களா, இவன் பச்சை துரோகிங்க. சின்ன கவுண்டர் படத்தில் வடிவேலு கோமணம் கட்டிக்கிட்டு vijaykanthுக்கு கொடை பிடிச்சிட்டு கூடவே வர மாதிரி சீன்ஸை அமைச்சு கொடுத்ததே நமது கேப்டன் vijaykanth தான். அப்படி ஒரு சீனே படத்தில் வைக்கல டைரக்டர். ஏற்கனவே கவுண்டமணி செந்தில்னு 2 காமெடியன்கள் இருக்காங்க, அவங்களுக்கே கதை கரெக்டாக இருக்கும். ஸோ இதில் வடிவேலுக்குன்னு தனி கதை உருவாக்க முடியாதுன்னு சொல்ல vijaykanth டைரக்டர்கிட்ட இப்படி ஒரு கேரக்டரை வடிவமைச்சு கொடுங்க, தன்னோட சம்பளத்திலிருந்து நான் காசு கொடுக்குறேன் அப்படின்னு வடிவேலுக்கு தனி சம்பளம் தன்னோட சொந்த காசுலேருந்து கொடுத்துருந்தாரு நமது கேப்டன். அது மட்டும் இல்லாமல் அப்போதைக்கு வடிவேலுக்கு ஷர்ட்டு வேஷ்டி ஒரே ஒரு செட்டு தான் வச்சுக்கிட்டே இருந்தார். 5 செட்டு துணியும் எடுத்து கொடுத்து தன்னோட சம்பளத்தை பணத்தையும் கொடுத்து வளர்த்து விட்டவர் தான் நமது கேப்டன். அப்படிப்பட்ட கேப்டனை தகாத வார்த்தையால் எப்படியெல்லாம் பேசியிருப்பான் இந்த வடிவேலு. vijaykanthோட டெத்துக்கு அஞ்சலி செலுத்த வராமல் இருந்தது தான் வடிவேலுக்கு நல்லது. வந்திருந்தான்னா அவன் உயிரோட வீடு திரும்பி இருக்க மாட்டான்.
மேக்கரான் கிங் மேக்கர் கேப்டன் போறான் என் வீட்டு வாசல்ல வந்து. கிங் மேக்கர்னா என்ன? அடுத்தவங்களை பதவியில உட்கார வச்சு அழகு பார்க்கிறார் பாருங்க ஐயா கலைஞர் அவர்கள்.
ஸோ இதையெல்லாம் சொல்லி காட்டுறேன்னு நினைக்காதீங்க. செஞ்சதை சொல்லி காட்டுறது நமது கேப்டன் vijaykanthிற்கும் பிடிக்காது. ஸோ இது எல்லாமே அவர் செஞ்சதை நாம் ஞாபகப்படுத்துகிறோமே தவிர சொல்லி காட்டுறதுக்காக இல்லை. எம்ஜிஆரோட தீவிர ரசிகர் நம்ம கேப்டன். அவர் செய்த செயலை நாமளும் செய்ய வேண்டும் என்பதற்காக தன்னை நம்பி வந்தோருக்கு முகம் தெரியாதவர்க்கும் சாப்பாடு போட்ட பெருமை நம்ம கேப்டன் vijaykanthையே சேரும். எம்ஜிஆராவது சிஎம்மாக இருந்திருக்காரு. ஆனால் நம்ம கேப்டன் சிஎம் பதவியிலேயே இல்லாத போது இவ்வளவு கூட்டம் வந்ததுன்னா அதற்கு காரணம் என்ன? நம்ம கேப்டனோட நல்ல மனசு தான். அவரோட மனசு சொக்க தங்கம் நிறைஞ்ச மனசுங்க. இப்படிப்பட்ட தலைவனை இனிமேல் நம்மளால் பார்க்க முடியுமா? vijaykanthோட சேர்ந்து வில்லன்களாக நடித்த மன்சூர் அலிகான், பொன்னம்பலம், ஆனந்தராஜ் இவங்க எல்லோரும் இன்னைக்கு வரைக்கும் vijaykanthுக்கு உண்மையாக இருக்காங்க. vijaykanthோட டெத்தில் மன்சூர் அலிகான் ரொம்பவே உடஞ்சி போயிட்டாருங்க. அவரை எப்போதும் கம்பீரமாக பார்ப்போம். அவர் யாருக்குமே மரியாதை கொடுக்க மாட்டார் சினிமாவை பொறுத்த வரைக்கும், ஒருத்தரை தவிர, நமது கேப்டன் vijaykanthஐ தவிர.
ஸோ ஆனந்தராஜ்லாம் ரொம்பவே அழுதுட்டாரு. பொன்னம்பலம் அவருக்கு உடம்பு முடியாத இருக்கார். அவரோட வீட்டில் கூட விஜயகாந்தோட ஃபோட்டோ வச்சுருப்பாருங்க. அந்த அளவுக்கு எப்போ பேட்டி எடுத்தாலும் vijaykanth என்னோட அண்ணன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாருங்க பொன்னம்பலம். அந்த அளவுக்கு நல்ல உதவியை செஞ்சிருக்காரு நமது கேப்டன்.
vijaykanth சார் வந்து என் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா 90% அவரால் தான் வாழ்க்கை தரமே மாற்றப்பட்டது. என் தங்கச்சி கல்யாணம் ரொம்ப கிரிட்டிக்கலான பொசிஷனும், பணம் வந்து சேர்க்கணும். அப்போது ஃபைட் வந்து 3 மாதம் கழிச்சு தான் எடுக்க போகிறாங்க ஷெட்யூல். என் தங்கச்சி கல்யாணம் நான் பிரச்சனை இருக்கேன்னு தெரிஞ்சவன்னா என்னை கூப்பிட்டு போனப்போ எப்போ கல்யாணம் ஆனார் சார்? இப்போ வர 19ஆம் தேதி சார். இன்றைக்கி என்ன தேதி? 16. என்னடா பண்ண போகிறேன்? சரி ஒன்று பண்ணலாம், உனக்கு சோலோ ஃபைட்டு அடுத்த மாதத்துக்கு அடுத்த மாதம் தான், நாளைக்கு வச்சிருவோம். டேயில் வந்து டைம் கிடைக்கல, நைட் ஷூட்டிங். டேயில் நடிக்கிறாரு, நைட் எங்கிட்ட ஃபைட் பண்ணுறாரு. ஃபைட்டு முடிஞ்சு விடிய காலையில் கல்யாணம் 19ஆம் தேதி 18 நைட்டு வரைக்கும் ஃபைட் பண்ணுறோம். நான் போய் குளிச்சுட்டு வர்றதுக்குள்ளே மண்டபத்தில் வந்து உட்காந்துருக்காரு பேமெண்ட்டோட. அதை வச்சு என் தங்கச்சி, ரெண்டாவது தங்கச்சி ரமணி என்று அவங்க கல்யாணம் பண்ணி.
அடுத்து ஒரு சில மீடியாக்காரனுங்க இருக்கானுங்க பார்த்தீங்களா, அதாவது நியூஸ் சேனல். அவங்க பண்ண சதி வேலை தாங்க நம்ம விஜயகாந்தோட வீழ்ச்சிக்கு காரணம். அவர் தொண்டை சரியில்லாத போது ஆப்ரேஷன் பண்ணி குரல் மாறின பிறகு ஒரு மாதிரி பேச ஆரம்பித்தார். அதை வச்சுக்கிட்டு மீம்ஸ் போடுறது, விஜயகாந்தை வச்சு ட்ரோல் பண்ணுறது, இப்படி கேவலமான செயல்லாம் பார்த்து விட்டானுங்க. அதே நியூஸ் சேனலில் இப்போ vijaykanth டெத் ஆன போது அவர் என்னென்ன செஞ்சார், என்னென்ன நல்லது செஞ்சுருக்காரு அப்படின்றத எடுத்து காட்டுறானுங்க. இதை முன்னாடியே காட்டியிருந்தா எங்கே இவர் முதலமைச்சர் ஆயிடுவாரோன்ற ஒரு பயம். ஸோ இது வரைக்கும் விஜயகாந்தோட டெத்துக்கு வந்தவங்களிருந்து வராதவங்க வரைக்கும் பார்த்தோம். அவர் ஆரம்ப காலகட்டங்களில் எப்படி தன்னோட முயற்சியினால் போராட்டம் நடத்தி சினிமாவுக்குள்ளே வெற்றி பெற்றாரோ அதே தான் அவர் வாழ்ந்த போதும் போராட்டம் நடத்திக்கிட்டு இருந்தார். கடைசி வரைக்கும் உயிரை விடும்போதும் அவர் போராட்டத்தோடு தான் உயிரை விட்டிருக்காரு. அடுத்து நம்ம கேப்டன் விஜயகாந்த் சினிமாவில் என்னென்ன சாதிச்சிருக்காரு, எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டிருக்காருன்றதை பார்ப்போம். மதுரையிலிருந்து தன்னோட ஃப்ரெண்டு இப்ராஹிம் ராவுத்தரோடு சென்னைக்கு வந்து பல கம்பெனிகளில் சான்ஸ் கேட்டு அலைந்திருக்கிறார் நமது கேப்டன் விஜயகாந்த். ஸோ ஒரு வழியாக இனிக்கும் இளமை திரைப்படத்தில் நடிக்க சான்ஸ் கிடைத்தது. அந்த திரைப்படத்தில் vijaykanth வில்லனாக நடித்திருந்தார். அது மட்டும்தான் கடைசி வரைக்கும் வில்லனாக நடித்த திரைப்படம். அடுத்து எல்லா படங்களிலும் ஹீரோவாக நடித்தார். தொடர்ந்து 3-4 படங்களில் நடித்திருந்தும் கதாநாயகனாக ஏற்றுக்கொள்ளவில்லை இந்த தமிழ் சினிமா. அவர் நடித்த தூரத்து இடி முழக்கம், அடுத்து வந்த சட்டம் ஒரு இருட்டறை, இந்த 2 படங்களும் அவருக்கு நல்ல வரவேற்பை கொடுத்தது. தமிழ் சினிமாவும் நல்ல ஒரு கதாநாயகன் கிடைத்து விட்டார், அதுவும் ஆக்ஷன் ஹீரோ கிடைத்து விட்டார் என்று பெருமை கொள்ளும் அளவிற்கு இந்த தமிழ் சினிமா நமது கேப்டன் விஜயகாந்தை ஏற்றுக்கொண்டது. அடுத்து ஒரே வருடத்தில் 18 படங்களில் நடிப்பது, அரசியல் வசனங்களை ஆக்ரோஷமாக பேசுவது, தேசப்பற்று போன்ற படங்களில் தீவிரவாதியை அழிப்பது போல் நடிப்பது, ஆக்ஷன் காட்சிகளை தத்ரூபமாக ஒரிஜினலாக ரியலாக செய்யும் ஒரே ஹீரோ நமது கேப்டன் விஜயகாந்த். போலீஸ் உடை அணிந்து நடந்து வரும்போது கர்ஜிக்கும் சிங்கமாக இருப்பார் நமது கேப்டன். அப்போ அப்போதைக்கு வளர்ந்து வரும் ஹீரோக்களை தூக்கிவிட்ட பெருமை நமது கேப்டன் விஜயகாந்தையே சேரும். செந்தூரபாண்டி படத்தில் தளபதி விஜயை வளர்த்து விட்ட பெருமை, செந்தூரப்பூவே படத்தில் ராம்கியோட சேர்ந்து நடித்தது, என்னாசை மச்சான் படத்தில் முரளியோடு சேர்ந்து நடித்தது, பூந்தோட்ட காவல்காரன் படத்தில் ஆனந்தோட சேர்ந்து நடித்தது, பெரியண்ணா படத்தில் சூர்யாவை வளர்த்து விட்டது, இது எல்லாமே நமது கேப்டன் விஜயகாந்தோட தனி குணம். ஸோ நமது கேப்டன் விஜயகாந்த் இதுவரைக்கும் 50க்கும் மேற்பட்ட புது இயக்குநர்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. காலேஜ் முடிச்சுட்டு வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணாமல் நிறைய டைரக்டர் விஜயகாந்தை வச்சு, புதுமுக இயக்குநர்கள் விஜயகாந்தை வச்சு படம் பண்ணியிருக்காங்க. அப்படி வந்தவர் தான் RK செல்வமணியும். அவர் பண்ண முதல் படம் புலன் விசாரணை, அடுத்து கேப்டன் பிரபாகரன். இந்த இரண்டு படங்களின் கதைகள் மேல் நம்பிக்கை வைத்து vijaykanth நடித்து கொடுத்திருந்தார். அடுத்து உழவன் மகன் எனும் பிரம்மாண்ட திரைப்படத்தில் நடித்திருந்தார் vijaykanth. இதில் இரு வேடங்களில் நடித்திருப்பார். ரேக்லா ரேஸ் பந்தயத்தை மையமாக வைத்து எடுக்கப்பட்டிருக்கும் அந்த காட்சிகளில் ஒவ்வொரு வண்டிக்கும் 2 மாடுகள் தேவை. அப்படி பார்த்தால் 500 மாட்டு வண்டிகளுக்கும் 1000 மாடுகள் தேவை. அதையெல்லாம் ஒட்டுமொத்தமாக தானே முன்வந்து எல்லோரிடமும் பேசி கிராமத்திலிருந்து 1000 மாடுகளை வரவழைத்து 500 மாட்டு வண்டிகளில் பூட்டி அந்த காட்சி படமாக்கப்பட்டது. இதற்காக கடுமையாக உழைத்திருந்தார் நமது கேப்டன் vijaykanth. அதே போல் கடைசி வரைக்கும் தமிழ் படங்களில் மட்டுமே நடித்திருக்கிறார் நமது கேப்டன் vijaykanth. எவ்வளவோ தெலுங்கு, மலையாளம், கன்னடா படங்களில் வாய்ப்பு வந்தும் அதை வேண்டாம் என்று நிராகரித்து விட்டார். ஆரம்ப காலகட்டங்களில் விஜயகாந்துடன் சேர்ந்து நடிக்க நடிகைகளை கேட்டால் அவர் கருப்பாக இருக்கிறார், முரட்டுத்தனமாக இருக்கிறார் என்று யாரும் நடிக்க முன்வரவில்லை. அவருடன் நடித்த ஒரு சில நடிகைகள் அடுத்தடுத்து அவரோட குணத்தை பற்றி சொன்ன பிறகு அடுத்து வந்த நடிகைகள் விஜயகாந்துடன் சேர்ந்து நடிக்க ஆரம்பித்தனர். அத்தோடு புதுமுக நடிகைகள் எல்லாம் விஜயகாந்தோடு சேர்ந்து நடிக்க ஆசைப்பட்டனர். ஸோ விஜயகாந்தோட ஒவ்வொரு அசைவிற்கும் ஒரு அர்த்தம் இருக்கும். கோவப்பட்டார்னா அதில் நியாயம் இருக்கும். சும்மா எதுக்காகவும் கோபப்பட மாட்டார். அவர் படத்தோட டைட்டிலை பொறுத்த வரைக்கும் கேட்டாலே நமக்கு தெரியும், நீதி பிழைத்தது, சட்டம் ஒரு இருட்டறை. படத்தோட டைட்டில் கேட்கும் பொழுதே படத்தை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வம் தூண்டும். அப்படிப்பட்ட மனிதர்தான் vijaykanth. சிவாஜி கணேசனோட டெத்தில் கூட்ட நெரிசல்ல அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த தனி மனிதனாக தன்னோட துண்டை எடுத்துக்கிட்டு சொயட்டி சொயட்டி மக்களை விரட்டி அந்த கூட்டத்தை நெரிசலை கிளியர் பண்ணாருங்க நம்ம கேப்டன் vijaykanth. இப்போதைக்கு நடிகர் சங்க தலைவராக இருந்தார் நமது கேப்டன் vijaykanth.
அதே vijaykanth தற்போது டெத் ஆன போது இப்போதைக்கு இருக்கும் நடிகர் சங்கத்திலிருந்து நாசர் மட்டும்தாங்க வந்திருந்தார். இதெல்லாம் எவ்வளவு கேவலமான செயலுங்க. விஷால், கார்த்திக்லாம் அறிவுன்றது இருக்கா இல்லையாங்க? அடுத்து தான் நடிக்கும் எல்லா படங்களிலும் தனக்கு அளிக்கும் அதே உணவைத்தான் கடைசி சக நடிகர்களுக்கும் அளிக்க வேண்டும் என்று கட்டளையிட்டிருந்தார் நமது கேப்டன் vijaykanth.
அவருடைய செட்டுக்கு போயாச்சுன்னா அவங்க என்ன சாப்பிட்றாங்களோ அதே சாப்பாடு தான் கடைநிலை ஊழியர் வரைக்கும். அந்த லைட் பாய்ன்னு உட்கார்றாங்க பாருங்க, அவங்க வரைக்கும் அதுதான் சாப்பிடுவாங்க. அண்ட் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். ஏதாவது ஒன்று வந்து உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். அண்ட்